அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இயேசுவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இன்று நம்முடைய தியானத்துக்கு ஆதாரமாய் நூற்றி பத்தொன்பதாம் சங்கீதத்தில் எழுபத்தி ஏழாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். நான் பிழைத்திருக்கும்படிக்கு உமது இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக, உம்முடைய வேதம் என் மனமகிழ்ச்சி. நான் பிழைத்திருக்கும்படிக்கு, நான் மகிழ்ச்சியாய் வாழும்படிக்கு, நான் பலத்தோடு இருக்கும்படிக்கு, இந்த பூமியிலே என் நாட்கள் நீடித்திருப்பதற்காக எனக்கு இரங்கும் கர்த்தாவே என்று சொல்லி இங்கே சங்கீதக்காரன் தாவீது சொல்லுகிறதை பார்க்க முடிகிறது. இங்கே தேவனுடைய இரக்கத்தை அவர் நாடுகிறார். என் அன்புக்குரியவர்களே, தேவன் இரக்கமும் மனதுருக்கமும் நீடிய சாந்தம் மிகுந்த கிருபையுள்ளவர். அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யம் உள்ளவர் என்று சொல்லப்பட்டிருக்கிறார். ஆகினாலே அவருடைய இரக்கத்தை நாம் நாடுகிறது, அவருடைய இரக்கத்திற்காக கெஞ்சுகிறது, அவருடைய இரக்கத்தை நாம் ஆண்டவரிடத்தில் வேண்டிக் கொள்கிறது நம்முடைய வாழ்க்கைக்கு, நம்முடைய குடும்பத்திற்கு, நம்முடைய பிஸ்னஸுக்கு, நம்முடைய வேலைகளுக்கு, நாம் செய்கிற காரியங்களுக்கு மிக நல்லது. அதனால தேவனுடைய இரக்கங்கள் நீடிய வாழ்வு. நம்முடைய வாழ்க்கையில் அவருடைய இரக்கங்கள் இருந்தால்தான் நமக்கு நன்மை நடக்கும், ஆசீர்வாதங்கள் நடக்கும். அவர் இரக்கம் இருந்தால்தான் நாம் பிழைக்க முடியுங்க. ரொம்ப அழகா சொல்றாரு பாருங்க, நான் பிழைத்திருக்கும்படிக்கு உம்முடைய இரக்கங்கள் எனக்கு கிடைப்பதாக. அப்போ நான் வாழ்ற வாழ்க்கையே உம்முடைய இரக்கத்துல உம்முடைய கிருபையில தான் இருக்காண்டவரே, எனக்கு நீங்க கொடுங்கப்பா அப்படின்னு கேட்கிறார். அது மாத்திரமல்ல, உமது வேதம் என் மனமகிழ்ச்சி. நான் பிழைத்திருக்கிறதுக்காக உம்முடைய வேதத்தை எனக்கு கொடுத்திருக்கிறீங்க, உம்முடைய சத்தியத்தை எனக்கு கொடுத்திருக்கிறீங்க, உம்முடைய பரிசுத்தாவியை எனக்கு கொடுத்திருக்கிறீங்க, அதுதான் எனக்கு மனமகிழ்ச்சி. அவைகளெல்லாம் உம்முடைய இரக்கத்தால் எனக்கு கிடைக்கிறது. உம்முடைய வார்த்தைகள் உம்முடைய இரக்கத்தால கிடைக்கிறது, உம்முடைய அபிஷேகம் உம்முடைய இரக்கத்தால கிடைக்கிறது, உம்முடைய கிருபை இரக்கத்தால கிடைக்கிறது, உம்முடைய ஆசீர்வாதங்கள் இறக்க இறக்க இரக்கத்தால் கிடைக்கிறது, உம்முடைய பரிசுத்த ஆவியின் அபிஷேகம் பரிசுத்த ஆவியான உம்முடைய இரக்கத்தால் எனக்கு கிடைக்கப்பட்டது. நீர் இறங்கினதுனால தான் இவைகள் எனக்கு கிடைத்தது. ஆகினால் நான் பிழைக்கணும் ஆண்டவரே என்று சொல்லுகிறார். அல்லேலூயா. ஏன் ஒரு ஆண்டவர்கிட்ட இரக்கத்தை கேட்கிறாரு அப்படின்னு பார்க்கும்போது சங்கீதம் இருபத்தைந்து பதினாறுல, என்மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், நான் தனித்தவனும் சிறுமைப்படுகிறவனுமாயிருக்கிறேன். தனித்தவனாயிருக்கிறேன், சிறுமைப்படுத்தப்படுகிறேன், தள்ளப்பட்டிருக்கிறேன், நொறுக்கப்பட்டிருக்கிறேன், கைவிடப்பட்டிருக்கிறேன், அற்பமாக எண்ணப்பட்டிருக்கிறேன். ஆண்டவரே என் மீது நோக்கமாயிருங்க.
மற்றவருடைய நோக்கம்லாம் என்னை தள்ளணும், என்னை கைவிடணும், என்னை தவிக்க விடணுங்கிறது, நான் தனித்தவனா நிற்கணுங்கிற எண்ணம் மற்றவருடைய மனிதருடைய எண்ணம். ஆனால் நீ என் மேல் நோக்கமா இருந்தீரானால், உன்னுடைய இரக்கம் எனக்கு கிடைக்குமானால் நான் வாழ்ந்திருப்பேன், நான் சுகித்திருப்பேன். என் அன்புக்குரியவர்களே, சங்கீதம் முப்பத்தி ஒன்று ஒன்பதுல கூட சொல்றார், எனக்கு இரங்கும் கர்த்தாவே, நான் நொறுக்கப்படுகிறேன், துக்கத்தினால் என் கண்ணும் என் ஆத்மாவும் என் வயிறும் கூட கருகி போயிருக்கிறது என்று சொல்கிறார். ஆமென். அன்புக்குரியவர்களே, தாவீதுடைய ஒரு புலம்பல், நான் உம்மை நம்பியிருக்கிறேன், ஒரு பொழுதும் என்னை வெட்கப்பட்டு போகாதபடி செய்யும் என்று சொல்கிறார். என் அன்புக்குரியவர்களே, கர்த்தர் இரக்கமுள்ளவர், அவர் தயவுள்ளவர். நாம் அவருடைய இரக்கத்தையும் சகாயத்தையும் கிருபையும் நாடுவோம், தேடுவோம். தாவீது ஒரு சில நேரங்கள்ல தன் வாழ்க்கையில அவருக்குரிய காரியங்களுக்காக மனிதனிடத்துல போல, வைத்தியரிடத்துல போல, இல்ல மற்ற தேச தலைவரிடத்துல அவன் போலங்க உதவிக்காக தேவனை மாத்திரம் அவர் நாடுகிறதை பார்க்க முடிகிறது. அவருடைய வாழ்க்கையில, தனிப்பட்ட வாழ்க்கையில எப்படி பாருங்க, சங்கீதம் ஐம்பத்தொன்னு எல்லாருக்கும் தெரிந்த ஒரு காரியம். அங்க அவர் சொல்ற காரியம் பார்த்தீங்கன்னா, அவர் ஒரு பெரிய பாவம் பண்ணிடுறாரு. அப்போ அவர் ஆண்டவர்கிட்ட கேட்கிறார், தேவனே உமது கிருபையின்படி எனக்கு இரங்கும், உமது மிகுந்த இரக்கங்களின்படி என் மீறுதல் நீங்கி என்னை சுத்திகரியும். இங்க சுத்திகரிப்புக்காக, பாவ மன்னிப்புக்காக அவருடைய அக்கிரமத்தை ஆண்டவர்கிட்ட சொல்லி, என்னை கழுவுங்கப்பா, என்னை சுத்திகரியும், என் பாவங்களை கழுவுங்க, என் அக்கிரமங்களை கழுவுங்க, என் மீறுதல்கள்லாம் நானே அறிஞ்சிருக்கிற ஆண்டவரே உமக்கும் தெரியும், அதெல்லாம் வந்து எனக்கு முன்பாக நிற்கிறது. நான் தேவனுக்கு விரோதமா நான் பாவம் செஞ்சுட்டேன், பொல்லாப்பானதை நடப்பிட்டுட்டேன், அதனால என்னை பரிசுத்தப்படுத்துங்க அப்பான்னு சொல்றார். அவர் எப்படி சொல்றாரு பாருங்க, சுத்த இருதயத்தை என்னில் சிருஷ்டியும், நிலைவரமான ஆவி என் உள்ளத்திலே புதுப்பியும், உமது சமூகத்தை விட்டு என்னை தள்ளாமலும் உமது பரிசுத்த ஆவி என்னிடத்திலிருந்து எடுத்துக்கொள்ளாமலும் இரும், உமது இரட்சணியத்தின் சந்தோஷத்தை திரும்ப எனக்கு தந்து உற்சாகமான ஆவி என்னை தாங்கும்படி செய்யும். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைங்களே, இங்க தாவீதுடைய மனம் திரும்புதல், தாவீது தான் பிழைக்கும்படிக்கு தான் செய்த தவறை ஒப்புக்கொண்டு தேவனிடத்தில் மறுபடியும் தன் வாழ்க்கையை புதுப்பித்துக் கொள்கிறார், சுத்தப்படுத்திக் கொள்கிறார். அது மாத்திரமல்ல, அவர் சொல்றாரு, என் இருதயமும் சரீரமும் பாவம் செஞ்சிருச்சு, இப்போ புதிய சிருஷ்டியா என்னை மாற்றுங்க அப்படின்றார்.
என் அன்புக்குரிய இயேசு கிறிஸ்துவின் ரத்தம் சகல பாவங்களை நீக்கி நம்மை சுத்திகரிக்கிறதுக்கு மாத்திரமல்ல, நம்மை புதிய சிருஷ்டியாய் மாற்றி இருக்கிறார். அது மாத்திரமல்ல, புதிய ஆவி எனக்கு தாங்கன்றார். நிலைவரமான ஆவியை கேட்கிறார். ஹல்லேலூயா. என் அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, அந்த ஆவி நிறைவு அனுபவிக்கிறதுனால தான் அவர் கேட்கிறாருங்க. நம்முடைய வாழ்க்கையில தேவ சமூகத்தை, தேவ பிரசன்னத்தை, தேவனுடைய வார்த்தையை, தேவனுடைய ஆவியை நம்ம இழக்கக்கூடாதுங்க. அதனால தான் சொல்றார், தேவன் கொடுத்த பரிசுத்தத்தை நாம் இழக்கக்கூடாது. இது மறுபடியும் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வேண்டார். தன்னுடைய எல்லா பாவத்தையும் அறிக்கையிட்டு அவர் வேண்டாருங்க. ரெண்டாவது அவர் என்ன செய்யறார் பாருங்க. சங்கீதம் ஆறாம் சங்கீதத்துல, கர்த்தாவே உம்முடைய கோபத்தில் என்னை கடிந்து கொள்ளாதையும் உக்கிரத்தில் என்னை தண்டியாதேயும், என் மேல் இரக்கமாயிரும் கர்த்தாவே, நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும் கர்த்தாவே, என் எலும்புகள் நடுங்குகிறது. நான் பலனற்று போனேன், என்னை குணமாக்கும். தன் பலத்திற்காக, தன் ஆரோக்கியத்திற்காக, தன் விடுதலைக்காக தாவீது தேவனை நோக்கி கூப்பிடுகிறதை பார்க்க முடிகிறது. நம்முடைய சரீர பலம், எலும்புகள் பலன், நம்முடைய வாழ்க்கையின் பலன் கர்த்தர் கரத்துல இருக்குங்க. கர்த்தரே உனக்கு பலனா இருப்பார் என்று சொல்லப்படுகிற புது பலனை கொடுப்பேன்னு சொல்றார். அப்ப அந்த பலனை எப்படி பெற்றுக்கொள்ளணும்? இப்படிதான் ஆண்டவர்கிட்ட போய் மன்றாடணும், ஆண்டவர்கிட்ட கேட்கணும். அவர் விண்ணப்பம் பண்றார், ஆண்டவரை நோக்கி கூப்பிடுறார். இன்னைக்கு வியாதினால் பலவீனம் வருது, பலவிதமான போராட்டங்களால் பலவீனம் வருது, சத்ருவால பலவீனம் வருது, பலவீனம் வருது, போராட்டங்களால் பலவீனம் வருது, சத்ருவால் பலவீனம் வருது, அலைச்சலால பலவீனம் வருது, அநேக உழைப்புனால கூட பலவீனம் வந்துருது நமக்கு. இப்ப தாவீது பாருங்க, இப்ப காயப்பட்டுட்டாரு, பலவீனமா இருக்கிறாரு, பலத்தை கேட்கிறாரு. கர்த்தருடைய பலன் எனக்கு வேணும், தேவனுடைய வார்த்தையின் பலன் எனக்கு வேணும், பரிசுத்தாவியுடைய பலன் எனக்கு வேணும். அதனால கர்த்தர் சொல்ல, கர்த்தர் காத்திருக்கிறவர்களோ புது பலன் அடைவார்கள். மேல் வீட்டார்ல காத்திருந்து புது பலன் அடைஞ்சாங்க. தேவ சமூகத்துல காத்திருந்து அநேக பேர் பார்த்தீங்கன்னா தேவனுக்கு பலன் அடைஞ்சிருக்கிறாங்க. ஆமாங்க, ஆண்டவருடைய சமூகத்துல நம்ம எவ்வளவு காத்திருக்கிறோமோ அவ்வளோ நமக்கு பலனை உண்டாக்கும். சரிங்களா? பாருங்க, பலவீனம் கொண்ட ஒரு ஸ்திரீ, இயேசு கிறிஸ்து பதினெட்டு வருஷமாய் சாத்தானால் கட்டப்பட்டிருந்த அந்த ஸ்திரீயை இயேசு கிறிஸ்து பலப்படுத்தி, சுகப்படுத்தி, ஆரோக்கியப்படுத்தி, எழுப்பி நிற்க வைத்து மகிழ்ச்சியை உண்டு பண்ணுகிறார்.
உங்களுடைய பலவீனங்கள்ல கர்த்தருடைய பலன் பூரணமா விளங்கும். அந்த பலனை கர்த்தரிடத்துல கேளுங்க. வைட்டமின் சாப்பிட்றதுனால பலன் வந்துடாது, அது ஒரு பக்கம். மாத்திரை சாப்பிட்றதுனால பலன் வந்துடாது, அது ஒரு பக்கம். ஊசியெல்லாம் போட்டுக்கிறதுனால பலன் வந்துடாது, அது ஒரு பக்கம் இருக்கட்டும், இல்லைன்னு சொல்லலை. பலவிதமான காரியங்கள் செய்யறதுனால சாப்பிட்றதுனால பலன் வந்துடும், இல்லைங்க, உண்மைதான், இல்லைன்னு சொல்ல. பட் ஆனால் முதல்ல அது தேவ பலன் நமக்கு வேணுங்க. சாப்பிட்ற பொருளாக இருக்கட்டும், இன்ஜெக்ஷனாக இருக்கட்டும், டாக்டர் கொடுக்குற மருந்தாக இருக்கட்டும், அது செயல்படணும்னா தேவ பலன் இருந்தால் தான். அவர் அற்புதத்தை செஞ்சாதான் உங்களுக்கு, அவர் அற்புதம் செஞ்சால் தான் பலன் கிடைக்கும். அவரும் வியாதி சுகமாக்க படவ கடவுதுன்னு சொன்னாதான் சுகம் கிடைக்கும். தாவீதுக்கு சரியா தெரிஞ்சிருந்தது, தேவ சமூகத்துல மட்டும்தான், ஆண்டோட பாத்துல மட்டும்தான், அவருடைய இரக்கத்துல மாத்திரம்தான் எனக்கு பலன் கிடைக்கும், ஆரோக்கியம் கிடைக்கும், விடுதலை கிடைக்கின்ற முழு நிச்சயம் தாவீதுக்கு இருந்தது விசுவாசம். ஏன்னா எல்லா சத்துருக்களும் அவர் விழுங்க பார்க்கிறாங்க, எல்லாரும் அவரை அழிக்க பார்க்கிறாங்க. தேவனுடைய சமூகத்துல போய் அவர் காத்திருந்தார். மூன்றாவது சங்கீதம் எண்பத்தாறு பதினாறுல, என்மேல் நோக்கமாகி எனக்கு இரங்கும், உமது வல்லமை உமது அடியானுக்கு அருளி உமது அடியானின் குமாரனை ரட்சியும். இங்க தேவனுடைய வல்லமை கேட்கிறார். அல்லேலூயா. கர்த்தரிலும் அவருடைய சத்துவத்தின் வல்லமையிலும் பலப்படுங்கள். எலும்பு சீயோனே எழும்பு, உன் வல்லமையை தரித்துக்கொள், உன் பலனை தரித்துக்கொள். வல்லமையும் அதிகாரம் கொடுத்து அனுப்பினாராம் சீஷர்களுக்கு. அப்ப பாருங்க, அப்போ தாவீது என்ன சொல்றாரு, எனக்கு உங்களுடைய வல்லமை வேணும் ஆண்டவரே. இந்த வல்லமை ஆவின் வரங்கள், ஆவியானவர் நமக்குள்ள அந்த கிரியை செய்யணுங்க. இந்த ஆவியானவர் நமக்குள்ள இருந்தாதான் சத்ருவை எப்படி ஜெயிக்கிறது, பாவத்தை எப்படி ஜெயிக்கிறது, துராலோசனை எப்படி ஜெயிக்கிறது, துன்மார்க்கனை எப்படி ஜெயிக்கிறது, நமக்கு விரோதமா செயல்படுகிற சத்துடைய கிரியைகளை, மனித கிரியைகளெல்லாம் எப்படி ஜெயிக்கிறதுன்னு தேவ வல்லமையை நமக்கு சொல்லி கொடுக்கும். அந்த பரிசுத்த ஆவியானுடைய வல்லமை நமக்குள்ள செயல்பட ஆரம்பிச்சிட்டுதுன்னா, அந்த பவர் ஆஃப் ஸ்பிரிட் அது நமக்குள்ள கடந்து வந்துருச்சுன்னு வச்சுக்கிடுங்களேன். அப்போ நம்மகிட்ட ஆவி நெருங்காது, சத்துடைய கிரியைகள் நெருங்காது இல்லையா? அப்ப அந்த வல்லமை என்ன செய்யும், செயல்பட ஆரம்பிக்கும். என் ஆண்டுடைய வல்லமை பெரிதாய் விளங்குவதாக மோசே சொன்னார். அப்படியே ஆண்டுடைய வல்லமை பெரிதாய் விளங்குச்சு. இயேசு கிறிஸ்து வார்த்தையிலும் கிரியையிலும் இல்லையா வல்லமையுள்ள தீர்க்கதரிசியா இருக்கிறார். சத்துருடைய கிரியைகளை அழிக்கத்தக்கதான வல்லமை இயேசு கிறிஸ்துக்குள்ள இருந்து அப்போஸ்தலருக்குள்ள இருந்து வெளிப்பட்டது. தாவீது என்னதான் ஒரு பெரிய படைத்தலைவராக இருந்தா, கோலியாத்தை ஜெயிச்சாலும், இஸ்ரவேலுக்கு ராஜாவா இருந்தாலும், அவர் என்ன கேட்கிறார் தெரியுமா? இவையெல்லாம் பராக்கிரமம் தான், இவையெல்லாம் என்னை சுற்றி வல்லமைகள் இருக்குதான், ஆனாலும் உம்முடைய வல்லமை எனக்கு வேணாம் ஆண்டவரே.
உம்முடைய வல்லமை எனக்கு வேணும், உம்முடைய ரட்சிப்பு எனக்கு வேணும், உம்முடைய மீட்பு எனக்கு வேணும், உம்முடைய பாதுகாப்பு எனக்கு வேணும், உம்முடைய வல்லமை என்னை சூழ்ந்து கொள்ளணும். உன்னதமானவருடைய மறைவில் சர்வ வல்லவருடைய நிழலில் இருக்கிறவங்களுக்கு தான் பாதுகாப்பு, வல்லமை. அது மாதிரி தெரிஞ்சுக்கிடுங்க. தாவீது கர்த்தரை ரொம்ப நெருங்குகிறார். ஏன் அவருடைய வல்லமை கேட்கிறார் பாருங்க. தேவனுக்கு இரங்கும் மனுஷன் என்னை விழுங்க பார்க்க நாள்தோறும் போர் செய்து என்னை ஒடுக்குகிறார்கள். சங்கீதம் ஐம்பத்தாறு ஒண்ணுல ஐம்பத்தி ஏழு ஒண்ணுல அப்படித்தான் சொல்றாரு பாருங்க. அங்கேயும் அப்படி சொல்றாரு பாருங்க. விக்கினங்கள் கடந்து போகும் மற்றும் செட்டைகளின் நிழலை வந்து அடைவேன் ஆண்டவரே. நிந்தை, அவமானம், சத்துருடைய கிரியைகளாய் என்னை அணுகாதபடி உம்முடைய வல்லமை மேற்கொள்ளத்தக்கதாய் எனக்கு உம்முடைய வல்லமை அருளும் கொடுங்க ஆண்டவர் என்றார். அன்புக்குரியவர்களே, ஆண்டவர்கிட்ட இரக்கத்தை கேளுங்க, உம்முடைய தயவை கேளுங்க. ஏன்னா இயேசு கிறிஸ்து இரக்கமுள்ளவர். அவர் இறங்கி வியாதிகளை சுகப்படுத்தினார். இரக்கமுள்ளவராயிருந்தார். இன்னைக்கு உங்களுக்கும் அற்புதம் செய்வார். பரலோக பிதாவே, அன்பின் தகப்பனே, வானத்துக்கு பூமிக்கு தேவனாய் கர்த்தாவே, இந்த உலகம் எங்களை அழிக்க பார்க்கிறது, எங்களை மேற்கொள்ள பார்க்கிறது, சத்துரு எங்களை விழுங்க பார்க்கிறான். ஆனால் கர்த்தாவே, நீர் உம்முடைய வல்லமை எங்களுக்கு தாங்கப்பா, உம்முடைய பரிசுத்தாவி எங்களுக்கு தாங்க, உம்முடைய பலனை எங்களுக்கு தாங்க, உம்முடைய கிருபையின் ஐஸ்வர்யத்தை ஆசீர்வாதத்தை எங்களுக்கு தாங்கப்பா. எங்களை பாதுகாத்துக் கொள்ளும். இதை கேட்கிற ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் உம்முடைய இரக்கம், உம்முடைய இரக்கம், உம்முடைய இரக்கம் ஆளுகை செய்யட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபத்தை கேட்ட எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.